வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் வித்யா யத்திராஜன். சென்னை திருவொற்றியூர் ஏழாவது வட்டத்திற்கு உட்பட்ட ராஜாஜி நகரில் சேதமடைந்த புறநகர் காவல் நிலையம் புதுப்பிக்கப்பட்டு உதவி ஆய்வாளர் வித்யாபதி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து இனிப்புகள் வழங்கினார். சென்னை திருவொற்றியூர் ஏழாவது வட்டத்திற்கு உட்பட்ட ராஜாஜி நகரில் சில ஆண்டுகளாக எம் எட்டு சாத்தாங்காடு புறநகர் காவல் நிலையம் சேதமடைந்து கேட்பாரற்று உள்ளது. இந்நிலையில் ராஜாஜி நகரில் குடியிருப்போர் பாதுகாப்பு பொதுநல சங்கம் சார்பாக இன்று மாலை எம் எட்டு சாத்தாங்காடு புறநகர் காவல் நிலையத்தை உதவி ஆய்வாளர் வித்யாபதி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து இனிப்புகள் வழங்கினார். அவருக்கு ராஜாஜி நகர் சங்கம் சார்பாக சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. உடன் ராஜாஜி நகர் ஊர் தலைவர் ஆர் சுப்பிரமணி, துணைத் தலைவர் சி கதிரவன், துணைத் தலைவர் ஜி பாபு, செயலாளர் ஆர் பத்மா, துணை செயலாளர் டி பாலகிருஷ்ணன், பொருளாளர் ஆர் பாலச்சந்தர், துணை பொருளாளர் ஏ மனோகரன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் பொதுமக்கள் கலந்து கொண்டு மகிழ்ச்சியடைந்தனர்.
சாத்தாங்காடு காவல் நிலையத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக பணிபுரிகிறேன். ராஜாஜி நகர் குடியிருப்போர் பொதுநல சங்கத்தின் மூலமாக வந்து நம்ம பூத்து காவல் நிலைய, அதாவது புறக்காவல் நிலையம்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி. போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து நீங்கள் புகார் தெரிவிக்கணும்னு கிடையாது. நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒரு போலீஸ் இங்கே இருப்பாங்க. இவங்ககிட்ட நீங்கள் புகார் தெரிவித்தாலே போதும், ஆன் the spot police வந்துடுவாங்க. எந்த குறையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எது தோணுதோ எல்லா பிரச்சனைன்னு தோன்றது எல்லாத்தையும் நீங்கள் தெரிவிக்கலாம். குடும்ப பிரச்சனை, இந்த மாதிரி வந்து மற்றபடி இந்த போதைப் பொருள் வச்சுட்டு குடிகாரர்கள் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்க, இல்லை வேற ஏதாவது ரவுடிசம், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நம்ம தகவல் தெரிவிக்கலாம். இது மாதிரி ரெடி ரெடி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம ராஜாஜி நகர் குடியிருப்பு பொதுநல சங்கத்தின் மூலமாக நம்ம தகவல் சொன்னாங்க. இதை நான் அப்படியே ஏசி சார் எண்ணூர் சரகம் அவருக்கு தகவல் சொன்னேன். அவரு சொல்லிட்டு அப்புறம் காவல் நிலைய ஆய்வாளர் இப்போ பொறுப்பில் வந்து எண்ணூர் சார் இருக்காருங்க, அவருக்கும் தகவல் சொல்லியாச்சு.
நீயே பண்ணிடுங்க, நீ தானே இருக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அவங்க சொன்னேன். சரி அவங்க சொன்னதோட இதுல அவங்களோட ஆர்டர் பேர்ல தான் நான் வந்து ஓப்பன் பண்ணேன். இது ஹெல்ப் பண்ணி கொடுத்தது ரொம்ப சந்தோஷம். ராஜாஜி நகர் குடியிருப்பு பொதுநல சங்கத்துக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா ரொம்ப நாளா இது வந்து மூடி இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமா இது சேதம் அடைஞ்சு இது உபயோகத்தில் இல்லாமல் இருந்துச்சு. நம்ம சாத்தாங்காடு ஆய்வாளர் கேட்டுக்கொண்டது பேர்ல நம்ம சங்கத்து மூலமா அத ஒரு பொது நலன் தான் சொல்ல முடியும் இது ரெடி பண்ணி கொடுத்தது. ஏன்னா இது காவல் காவல்துறைக்கு உதவி செஞ்சா மட்டுமே காவல்துறை உங்களுக்கு வந்து முழு ஒத்துழைப்பு கொடுக்க முடியும். அதுல இந்த உதவி வந்து பாராட்டத்தக்கது. இது இது மிகவும் உதவியா இருக்கும். உங்களுக்கு தான் இது முதல் உதவி. எங்களுக்கு இது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா நீங்களாம் வந்து பண்ணி கொடுக்கும்போது அங்க தேடி வரணும் அப்படின்றது இல்லை. நம்மளுக்கு இந்த போர்டில் வந்து எல்லாமே ஃபோன் நம்பருமே இருக்கு. இந்த நம்பருக்கு ஃபோன் மூலயமா தகவல் தெரிவித்தாலுமே மிகவும் நல்லது. உம் மிக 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 நன்றி. இந்த ரெடி பண்ணி இந்த ஏற்பாடு பண்ணி கொடுத்த பொதுமக்கள் நல சங்கத்துக்கு நன்றி, வணக்கம்.
ராஜாபுரம் சங்கத்தின் சார்பில் நீண்ட நாள் கோரிக்கையான போலீஸ் பூத்தை சரி சரி செய்து மிக சிறப்பாக இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது.